Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே பிள்ளைகளின் கீழ்ப்படிதலை குறித்து பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, வாசிக்கலாம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய செய்தி பிள்ளைகளுக்காய் இருப்பதினால் ஒவ்வொரு பெற்றோரும் இந்த செய்தியை பிள்ளைகளுக்கு காண்பிக்கும்படியாய் தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். பெற்றோருக்கு எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும், இது நியாயம். நியாயம் என்று சொன்னால் அநியாயம் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அப்போ பெற்றோருக்கு கீழ்ப்படியாவிட்டால் அது அநியாயம். பெற்றோர் சொல் கேட்டு பிள்ளைகள் நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் அது கீழ்ப்படிதல். கீழ்ப்படிந்தால் அது நியாயமான ஒரு காரியமாக வேதாகமம் கூறுகிறது. பெற்றோருக்கு கீழ்ப்படியாவிட்டால் பிள்ளைகள் அநியாயம் செய்கிறார்கள் என்று பொருளாகிவிடும் பிரியமானவர்களே. ஆகவே பிள்ளைகள் நன்கு கவனிக்க வேண்டும். அடுத்ததாக கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் பார்க்கிறோம். பிள்ளைகளே, உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு பிரியமான காரியம் எது என்று சொன்னால் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படிவதுதான். கர்த்தர் அதை அதிகமாக விரும்புகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமான காரியம் என்று சொன்னால் அதற்கு எதிரானது அருவருப்பான காரியம். பிள்ளைகள் கீழ்ப்படியாவிட்டால் அது கர்த்தருக்கு அருவருப்பாய் தெரியும் என்பதை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாய் கர்த்தர் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். பிள்ளைகளுக்காய் ஜெபிப்போம். பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல நாளிலே கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் நிறுத்துகிறேன் ராஜா. தேவரீர், உம்முடைய கரம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளையும் தொட வேண்டுமாய், ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய், ஒவ்வொரு பிள்ளைக்கும் கீழ்ப்படிதலின் ஆவியை கொடுக்க வேண்டுமாய், ஒவ்வொரு பிள்ளைக்கும் கல்வியின் ஞானத்தை கொடுக்க வேண்டுமாய், தெளிந்த புத்தியையும் நல்ல அறிவையும் கொடுத்து வளர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, பிள்ளைகள் கர்த்தாவே வேத அறிவிலும் வசனத்தை அறிகிற அறிவிலும் உம்முடைய தெய்வீக பக்தியிலும் தெய்வீக பயத்திலும் பிள்ளைகள் வளரட்டும் ராஜா. அப்பா, கர்த்தருக்குள்ளாக பெற்றோருக்கு கீழ்ப்படியும்படியாக பிள்ளைகள் வளர்க்கும்படியாக தேவரீர் கிருபை செய்வீராக. பிள்ளைகளை கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாய் வளர்க்கும்படியாக பெற்றோருக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக தகப்பனே. பிள்ளைகளும் அதே வண்ணம் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து பெரியோர்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் வளரும்படியாக பிள்ளை ஞானமாய் வளர்க்கப்படட்டும் ராஜா. நீர் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதியும். படிப்பிலும் சுகத்திலும் பலத்திலும் போக்கிலும் வரத்திலும் வளர்ச்சியிலும் வாலிப பிராயத்திலும் அனைத்திலும் கர்த்தாவே நீர் பிள்ளைகளோடு இருந்து பிள்ளைகளை திடப்படுத்தி பலப்படுத்தி காத்துக் கொள்வீராக. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.